நாளை செப்டம்பர் 21 மிகப்பெரிய அமாவாசை சூரிய கிரகணம். இது மிகவும் சக்தி வாய்ந்த ஞாயிற்றுக்கிழமை. அமாவாசை திதி சேர்ந்து வருவது சாதாரண விஷயம் அல்ல. இத்தகைய நாளில் அதீத சக்திகள் இருக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆகவே இன்று தவறுதலாக இந்த காய்கறியை வீட்டில் சமைத்தால் 7 ஜென்ம தரித்திரம் பிடிக்கும். பொருளாதார பிரச்சனைகள் வரும். கையில் ஒரு சல்லிக்காசும் மிஞ்சாத பணம் அனைத்தும் போய்விடும். ஐஸ்வர்யம் அனைத்தும் அழிந்துவிடும். பல கழுத்தங்களை அனுபவிக்க நேரிடும். ஜென்ம ஜென்ம தரித்திரம் பிடித்து பீடிக்கும். பூமியில் நரக வேதனைகளை அனுபவிக்க நேரிடும். மேலும் இன்று சூரிய கிரகணமும் ஏற்படப் போகிறது. இந்த கிரகணம் நமக்கு தெரியாவிட்டாலும் அதன் தாக்கம் இருக்கும் என்பதால் இன்று இந்த காய்கறியை சாப்பிட்டால் கிரகண தோஷங்களும் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. எனவே இதை நினைவில் கொள்ளுங்கள். தவறுதலாக கூட இந்த அமாவாசை நாளில் இந்த காய்கறியை சமைக்காதீர்கள், கொண்டு வர வேண்டாம். ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை சேர்ந்து வருவது ஒரு பெரிய ஆபத்து வந்ததை போன்றது. இத்தகைய நாளில் இயற்கையில் தீய சக்திகள் அதிகமாக இருக்கும். கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருக்காது. அதனால்தான் இந்த அமாவாசை நாளில் சில காய்கறிகளை சாப்பிடக்கூடாது என்று நம் முன்னோர்கள் புராணங்களில் எழுதி வைத்துள்ளனர். அந்த வகையில் இந்த ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை அன்று எந்த காய்கறியை சாப்பிடக்கூடாது என்பதை இப்போது இந்த வீடியோவில் விரிவாக தெரிந்து கொள்வோம். இந்த வீடியோவை ஸ்கிப் செய்து பார்த்தால் உங்களுக்கு புரியாது. எனவே முழுமையாக கடைசி வரை பாருங்கள். வீடியோவிற்குள் செல்வதற்கு முன் கமெண்ட் பாக்ஸில் ஜெய் ஸ்ரீராம் என்று கமெண்ட் செய்யுங்கள். நாளை வருவது பாதிரபத அமாவாசை. இந்த பாதிரபத அமாவாசையை மகாலய அமாவாசை என்றும் அழைப்பார்கள். இன்றுடன் இந்த மாதம் முடிந்து நாளை முதல் அஸ்விஜ மாதம் தொடங்குகிறது. தேவி நவராத்திரிகள் தொடங்குகின்றன. இந்த அமாவாசை நாளில் கடுகு, கருப்பு மிளகு, துடைப்பம், இரும்பு பொருட்களை தவறுதலாக கூட வாங்கி வீட்டிற்கு கொண்டு வரக்கூடாது. ஏனென்றால் அமாவாசை நாளில் இந்த பொருட்களை வாங்கி வீட்டிற்கு கொண்டு வந்தால் அவற்றின் பின்னே தரித்திரமும் வரும். எல்லா வருடங்களிலும் உள்ளது. அதேபோல் இன்று எந்த சூழ்நிலையிலும் வீட்டின் முன் கோலம் போடக்கூடாது. வாசலில் மஞ்சள் குங்குமம் பூசுவது, தோரணங்கள் கட்டுவது, துளசி செடிக்கு நீர் ஊற்றுவது போன்ற வேலைகளையும் இன்று செய்யக்கூடாது. ஏனென்றால் இது பெரியவர்களின் அமாவாசை. இந்த அமாவாசை அன்று பித்ரு தேவதைகள் வீட்டிற்கு வருவார்கள். ஆனால் நீங்கள் வீட்டின் முன் கோலம் போட்டால், வாசலில் மஞ்சள் குங்குமம் பூசி தோரணங்கள் கட்டி துளசி செடிக்கு நீர் ஊற்றினால் அவர்கள் வீட்டிற்குள் வர முடியாது. அதனால் பித்ரு தேவதைகள் உங்களை ஆசீர்வதிக்காமல் சபித்துவிட்டு சென்று விடுவார்கள். அது உங்கள் குடும்பத்திற்கு நல்லதல்ல என்பதால் இந்த வேலைகளை செய்யாதீர்கள். அதேபோல் இந்த அமாவாசை நாளில் உங்கள் வசதிக்கேற்ப பிராமணர்களுக்கு சுயம்பாக தானம் செய்யுங்கள். அப்படி செய்தால் பித்ரு தேவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் மிகவும் நல்லது நடக்கும்.
அதேபோல் இந்த அமாவாசை நாளில் உங்களுக்கு எந்த நேரத்தில் காகம் தென்பட்டாலும் அந்த காகத்திற்கு ஒரு இலை, கொஞ்சம் சாதம், கொஞ்சம் கறி, அதாவது நீங்கள் வீட்டில் என்ன சமைக்கிறீர்களோ அதை இலைகளில் வைத்து காகங்களுக்கு போடுங்கள். காகங்கள் இல்லை என்றால் நாய்களுக்காவது போடலாம். பித்ரு அமாவாசை அன்று நீங்கள் சமைத்த உணவை காகங்களுக்கோ அல்லது நாய்களுக்கோ கொடுத்தால் அது பித்ரு தேவதைகளை சென்றடையும். பித்ரு தோஷங்களும் சாபங்களும் நீங்கும். உங்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்கள் சித்திக்கும். இந்த அமாவாசை அன்று யாரும் நெல்லிக்காயை எந்த வடிவத்திலும் சாப்பிடக்கூடாது. அச்சார் வடிவத்திலும் நெல்லிக்காயை சாப்பிடக்கூடாது. அமாவாசை அன்று தயிர் மற்றும் பாலை யாருக்கும் கடனாகவோ அல்லது கைமாட்டாகவோ கொடுக்கக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமையும் அமாவாசையும் ஒன்றாக வரும் நாளில் ஒரு கிளாஸ் தண்ணீரில் ஒரு சிட்டிகை குங்குமத்தை கலந்து, அதேபோல் 7 காய்ந்த மிளகாய் விதைகளையும் அந்த நீரில் போட்டு அந்த நீரை எடுத்து சென்று உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள எருக்கஞ்செடிக்கு ஊற்றினால் போதும். ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் நீங்கும். பல வகையான பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம். இந்த அமாவாசை நாளில் சில காய்கறிகளை தவறுதலாக கூட சாப்பிடக்கூடாது என்று நூல்கள் கூறுகின்றன. அமாவாசை நாளில் இந்த காய்கறிகளை சாப்பிட்டால் பித்ரு தோஷங்கள் ஏற்படும். உங்கள் தலைமுறையினர் கழுத்தங்களை அனுபவிக்க நேரிடும். அது மட்டுமின்றி இந்த அமாவாசை நாளில் இந்த காய்கறியை தவறுதலாக சாப்பிட்டால் பெரும் பாவம் வந்து சேரும். இந்த நாளில் பலர் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் விடுவார்கள், பிண்ட பிரதானம் செய்வார்கள். அப்படி தர்ப்பணம் விடுபவர்கள் தவறுதலாக கூட இந்த காய்கறியை சாப்பிடக்கூடாது. அது மட்டுமின்றி இந்த நாளில் இந்த காய்கறியை சாப்பிட்டால் வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகளும் வர வாய்ப்புள்ளது. அதாவது அமாவாசை அன்று அசைவம் சாப்பிடக்கூடாது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் அசைவம் மட்டுமல்ல, அதனுடன் சில சைவ காய்கறிகளையும் சாப்பிடக்கூடாது. அப்படியானால் அந்த காய்கறிகளில் முதலாவது என்னவென்றால் முருங்கைக்காய். முருங்கைக்காய் என்றால் பலருக்கும் பிடிக்கும். ஆனால் இந்த அமாவாசை அன்று முருங்கைக்காயை சாப்பிடவே கூடாது என்று சாஸ்திரங்களில் உள்ளது. அதாவது முருங்கைக்காய் குழம்பு வடிவில் இருக்கலாம், பொரியல் வடிவில் இருக்கலாம், முருங்கைக்காய் ஊறுகாய் வடிவில் இருக்கலாம், பருப்பு ரசத்தில் முருங்கைக்காய் சேர்ப்பார்கள் அல்லவா, அந்த வடிவில் இருக்கலாம், சாம்பாரில் முருங்கைக்காய் சேர்த்து அல்லது முருங்கைக்காய் முட்டை வடிவில் இருக்கலாம். இப்படி எந்த வடிவிலும் முருங்கைக்காயை சாப்பிடக்கூடாது. ஏனென்றால் இந்த அமாவாசை அன்று முருங்கைக்காயை சாப்பிடக்கூடாது. மீனை சாப்பிட்டால் உடல் நல கோளாறுகள் வரும் என்று சாஸ்திரங்களில் உள்ளது. குறிப்பாக இந்த அமாவாசை அன்று முருங்கைக்காயை சாப்பிட்டால் வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். அதாவது வயிற்று சம்பந்தமான உடல்நல கோளாறுகள் வரும். அதாவது வாயு, செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள், பெண்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகள் இருக்கும் அல்லவா, அவை வர வாய்ப்புள்ளது. ஆகவே இந்த அமாவாசை அன்று யாரும் வீட்டில் முருங்கைக்காயை சமைக்க வேண்டாம், சாப்பிட வேண்டாம். வீட்டில் மட்டுமல்ல, வெளியே ஹோட்டல்கள், உணவகங்கள், மெசஸ்கள் என எங்கும் இந்த முருங்கைக்காயை எந்த வடிவிலும் சாப்பிடக்கூடாது.
முருங்கைக்காயுடன் இன்று பீட்ரூட் கறியையும் சாப்பிடக்கூடாது. இன்று பீட்ரூட்டை கறி வடிவில் இருக்கலாம், ரயில் வடிவில் இருக்கலாம். பீட்ரூட் கொண்டு இனிப்புகள் செய்வார்கள் அல்லவா? அந்த இனிப்பு வடிவில் இருக்கலாம். அதேபோல் பீட்ரூட் ஜூஸ் செய்து குடிப்பார்கள் அல்லவா? அப்படியும் இன்று பீட்ரூட்டை சாப்பிடக்கூடாது. மிகவும் நல்லது. ஆரோக்கியத்திற்கு நீங்கள் தினமும் பீட் யூஸ் குடித்தால் தவறில்லையானால் இந்த அமாவாசை ஒரு நாள் மட்டும் தயவு செய்து அந்த வேலையை செய்ய வேண்டாம். ஏனென்றால் இன்று பீட்ரூட்டை சாப்பிடக்கூடாது. முருங்கைக்காய் மற்றும் பீட்ரூட் இந்த இரண்டு காய்கறிகளையும் இந்த அமாவாசை அன்று சாப்பிடக்கூடாது. வீட்டிலோ வெளியிலோ எங்கும் சாப்பிடக்கூடாது. மீறி சாப்பிட்டால் மிகவும் சிரமப்பட வேண்டிய சூழ்நிலைகள் வரும். ஆரோக்கியம் கெட்டுவிடும். பெரும் பாவம் வந்து சேரும். இவற்றுடன் இன்று அசைவ உணவையும் சாப்பிடக்கூடாது. அதாவது மீன், காய்ந்த ஏறால், இறைச்சி, முட்டை, மட்டன் மீன், நண்டுகள், நத்தைகள் போன்ற எதையும் இன்று சிலர் சாப்பிடக்கூடாது. இறைச்சி இல்லாமல் உணவு இறங்காது. ஆனால் இந்த ஒரு நாள் அசைவம் சாப்பிடாமல் உங்கள் வாயை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லையெனில் பிறகு பல பிரச்சனைகள் வரும். அதிலும் இந்த அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையுடன் சேர்ந்து வந்துள்ளது. இப்படி சேர்ந்து வருவது மிகவும் அரிது. பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் இன்று யாரும் வேலைக்கோ பள்ளிக்கு செல்ல மாட்டார்கள். கணவன், குழந்தைகள், மனைவி அனைவரும் வீட்டிலேயே இருப்பார்கள். அதனால் பெண்கள் தங்கள் குழந்தைகளுக்கும் கணவருக்கும் நன்றாக சமைத்து பரிமாற வேண்டும் என்று ஞாயிற்றுக்கிழமைகளில் அசைவ உணவுகளை சமைப்பார்கள். சிக்கன் கறி, சிக்கன் பிரியாணி, சிக்கன் பக்கோடா, சிக்கன் 65 இப்படி ஏதாவது சமைப்பார்கள். அதேபோல் ஆண்களும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வீட்டில் சும்மா இருப்பார்கள். அதனால் ஆண்களும் இன்று ஏதாவது நன்றாக சமைத்து வயிறார சாப்பிடலாம் என்று சிக்கன் கடைக்கு சென்று சிக்கன், மட்டன் வாங்கி வருவார்கள். அவை இல்லை என்றால் மீன், ஏறால், நண்டு இப்படி ஏதாவது அசைவ உணவை வாங்கி வருவார்கள். இப்படி ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவரும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அசைவ உணவை சாப்பிட மிகவும் விரும்புவார்கள். இல்லையென்றால் குடும்பத்தினர் அனைவரும் சேர்ந்து வெளியே உணவகத்திற்கு சென்று அங்கு ஏதாவது அசைவ உணவை ஆர்டர் செய்து சாப்பிடுவார்கள். சாதாரண ஞாயிற்றுக்கிழமைகளில் இப்படி செய்தால் தவறில்லை. ஆனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை அமாவாசையுடன் சேர்ந்து வந்திருப்பதால் இந்த நாள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையைப் போல அசைவம் வாங்கி சாப்பிடக்கூடாது என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆகவே இன்று தவறுதலாக கூட அசைவம் சாப்பிடக்கூடாது. இறைச்சி, மீன், இறால், முட்டை இவை எதையும் இன்று சாப்பிடக்கூடாது. கறிகளின் வடிவில் மட்டுமல்லாமல் பிரியாணிகள், சிக்கன் 65, சிக்கன் நூடுல்ஸ், மஞ்சூரியன், leg பீஸ்கள், சிக்கன் பக்கோடாக்கள், பர்கர்கள், பீச்சாக்கள் என எந்த வடிவிலும் அசைவம் சாப்பிடக்கூடாது.
இதை மீறி இன்று அசைவம் சாப்பிட்டால் 7 தலைமுறைக்கு தரித்திரம் பிடிக்கும். கையில் ஒரு சல்லிக்காசு கூட மிஞ்சாது. நரகத்திற்கு செல்வார்கள். ஐஸ்வர்யம் அனைத்தும் அழிந்துவிடும். அனைத்து தெய்வங்களின் கோபத்திற்கும் ஆளாவார்கள். நோய்களுக்கு ஆளாவீர்கள் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. எனவே இன்று யாரும் அசைவம் சாப்பிட வேண்டாம். முருங்கைக்காய், பீட்ரூட், அசைவம் இந்த 3 காய்கறிகளையும் இந்த அமாவாசை அன்று சாப்பிட வேண்டாம். மீனை சாப்பிட்டால் பிறகு நீங்களே தரித்திரத்தை அனுபவிப்பீர்கள். நரகத்திற்கு போவீர்கள். வேண்டுமென்றே கைத்தங்களை வரவழைத்துக் கொண்டதாக இருக்கும். தோஷங்கள் ஏற்படும். வீட்டிற்கு சந்தனம் எதிர்காலத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஆகவே நீங்களும் இந்த நாளில் இந்த உணவுகளை சாப்பிடாமல் இந்த உணவு கட்டுப்பாடுகளை பின்பற்றி கவனமாக இருங்கள். இல்லையெனில் பிறகு வருத்தப்பட வேண்டி இருக்கும். வருடத்தில் மொத்தம் 2 சந்திர கிரகணங்கள், 2 சூரிய கிரகணங்கள் ஏற்படும். சில சமயங்களில் அந்த கிரகணங்கள் நம் இந்தியாவில் தெரியும், சில சமயங்களில் தெரியாது. செப்டம்பர் 21 அன்று வரவிருப்பது இந்த ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம். மார்ச் மாதத்தில் ஏற்கனவே ஒரு சூரிய கிரகணம் ஏற்பட்டது. ஆனால் அது இந்தியாவில் தெரியவில்லை. இந்த செப்டம்பர் மாதத்தில் ஏற்படும் சூரிய கிரகணமும் நமக்கு தெரியாது. இந்திய நேரப்படி இந்த கிரகணம் செப்டம்பர் 21 இரவு சுமார் 10:59 தொடங்கி மறுநாள், அதாவது செப்டம்பர் 22 அதிகாலையில் 3:23 முடிவடையும். இரவு நேரத்தில் வரும். இரவு நேரத்தில் சூரியன் நமக்கு தெரியாததால் இந்த கிரகணமும் நமக்கு தெரியாது. இந்த கிரகணம் Australia, New Zealand, Antarctica, Fiji, Pacific பெருங்கடல் மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடல் போன்ற பகுதிகளில் மட்டுமே தெரியும். இந்த கிரகணம் நமக்கு இல்லை என்பதால் எந்த கிரகண விதிகளையும் பின்பற்ற வேண்டிய அவசியமில்லை. அதாவது உணவுப் பொருட்களின் மீது தர்ப்பை போட வேண்டியதில்லை. பற்றுவிருப்பு ஸ்நானங்கள் செய்ய வேண்டிய அவசியமில்லை. கிரகணம் முடிந்த பிறகு வீட்டை சுத்தம் செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. இருப்பினும் கர்ப்பிணி பெண்கள் கிரகணத்தின் போது வெளியே வராமல் இருப்பது நல்லது. இந்த கிரகணம் காரணமாக கோவில்கள் மூடப்பட்டிருக்கும். இந்த அற்புதமான நாளில் திருஷ்டி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், வியாபார இடங்கள் வசிக்கும் வீடுகள், உடல் நலம் குன்றியவர்கள் பூசணிக்காயால் திருஷ்டி கழிப்பது மிகவும் நல்லது. அந்த திருஷ்டியை எப்படி கழிக்க வேண்டும் என்றால், சாம்பல் பூசணிக்காயில் குங்குமம் நிரப்பி பூசணிக்காயின் மேல் கற்பூரம் ஏற்றி உங்கள் உள்ளூர் வழக்கப்படி திருஷ்டி கழித்து பின்னர் பூசணிக்காயை தரையில் அடித்து உடைக்கவும். அந்த பூசணிக்காய் துண்டுகளை வெளியே தூரமாக எறியுங்கள். ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை சேர்ந்து வரும் நாளில் இப்படி திருஷ்டி கழித்தால் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும்.
அதேபோல் சர்ப்ப தோஷம் உள்ளவர்கள், கால சர்ப்ப தோஷம் உள்ளவர்கள், சர்ப்ப சாபம் உள்ளவர்கள், திருமணம் ஆகாதவர்கள், குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள், வேலைக்காக காத்திருப்பவர்கள் இன்று நாகேந்திர சுவாமிக்கு அபிஷேகம் செய்யுங்கள். நாகேந்திர சுவாமி சிலையின் முன் தீபம் ஏற்றி நாகேந்திர சுவாமி சிலையை நீரால் கழுவி பால் அபிஷேகம் செய்து குராசி குங்குமப் பொட்டு வைத்து பூக்களால் அலங்கரித்து நைவேத்தியம் வைத்து ஆரத்தி எடுத்து 40 முறை பிரதட்சணம் செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை அன்று இப்படி செய்தால் உங்கள் பிரச்சனைகளிலிருந்து வெளிவர முடியும். இன்று அதாவது இந்த அமாவாசை அன்று தவறுதலாக கூட சூரிய உதயத்திற்கு பிறகு தூக்கத்திலிருந்து எழக்கூடாது. அதாவது சூரிய உதயத்திற்கு முன்பே தூக்கத்திலிருந்து எழ வேண்டும். இன்று இப்படி செய்யாவிட்டால் அது தரித்திரத்திற்கு அடையாளம். இப்படி தூக்கத்திலிருந்து எழுந்து தலைக்கு குளிப்பது கட்டாயம். அமாவாசை அன்று தலைக்கு குளிக்கவில்லை என்றால் தரித்திரம் ஏற்படும். தலைக்கு குளிக்கும்போது ஷாம்புகள் எதையும் பயன்படுத்தாமல் தலையில் தண்ணீரை மட்டும் ஊற்ற வேண்டும். ஷாம்புகள், சீயக்காய், சிகைக்காய் போன்ற எதையும் பயன்படுத்தி தலையை தேய்க்கக்கூடாது. தலையில் தண்ணீரை மட்டும் ஊற்ற வேண்டும். மேலும் இந்த நாளில் சவரம் செய்வது, நகங்களை வெட்டுவது போன்றவற்றை செய்யவே கூடாது. இத்தகைய சக்தி வாய்ந்த அமாவாசை நாளில் இது போன்ற செயல்களை செய்தால் தரித்திரம் சூழ்ந்து கொள்ளும். பலர் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள். உங்களுக்கு இருக்கும் பண பிரச்சனைகள் தீரும். பண லாபம் உண்டாகும். பணரீதியாக மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதால் இந்த அமாவாசை நாளில் அனைவரும் இந்த பொருட்களை உங்கள் வீட்டிற்கு கொண்டு வாருங்கள். அப்படி கொண்டு வந்தால் லட்சுமி தேவியும் அவற்றை பின்தொடர்ந்து உங்கள் வீட்டிற்கு வருவார். தேவையான அளவு செல்வத்தை வழங்குவார் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அந்த பொருட்களில் முதல் பொருள் என்னவென்றால் பூசணிக்காய். ஆம், இந்த அமாவாசை நாளில் ஒரு பூசணிக்காயை வாங்கி வீட்டிற்கு கொண்டு வந்தாலோ அல்லது மரத்திலிருந்து பறித்து வீட்டிற்கு கொண்டு வந்தாலோ மிகவும் நல்லது நடக்கும். பூசணிக்காயை வீட்டிற்கு கொண்டு வந்தால் நமக்கு ஐஸ்வர்யம் கிடைக்கும். நாம் பூசணிக்காயை வீட்டிற்கு கொண்டு வருவது மிகவும் நல்லது. எல்லா தரித்திரங்களையும் போக்கிக் கொள்வோம். அது மட்டுமல்லாமல் எல்லா தரித்திரங்களிலிருந்தும் நாம் விடுபட வாய்ப்பு உள்ளது. வீட்டில் இருக்கும் சில பிரச்சனைகளை நாம் நீக்கிவிட்டோம் என்றும் சொல்லலாம். இன்று பகல் நேரத்தில் மட்டுமே பூசணிக்காயை வீட்டிற்கு கொண்டு வர வேண்டும். அதாவது இனிப்பு பூசணிக்காயை கூட கொண்டு வரலாம், அல்லது சாம்பல் பூசணிக்காயை கூட கொண்டு வரலாம். காய்கறி கடையில் வாங்கி கூட கொண்டு வரலாம், அல்லது மரத்திலிருந்து பறித்து கூட கொண்டு வரலாம். அதாவது உங்கள் வீட்டிற்கு அருகில் பூசணிக்காய் மரம் இருந்தால் பறித்து கொண்டு வாருங்கள். இல்லை என்றால் வெளியே ஒரு பூசணிக்காயை வாங்கி கொண்டு வாருங்கள். அப்படி கொண்டு வந்த பிறகு அந்த பூசணிக்காயை கொண்டு நன்றாக சமைக்கலாம், குழம்பு வைக்கலாம் அல்லது வற்றல் போடலாம். இப்படி ஏதாவது செய்யலாம். சாம்பல் பூசணிக்காயை கொண்டு வந்தால் அந்த பூசணிக்காய்க்கு மஞ்சள் குங்குமத்தால் போட்டு வைத்து பிறகு வீட்டின் வாசலில் தொங்க விடலாம். அப்படி பூசணிக்காயை வீட்டின் முன் தொங்க விடுவது மிகவும் நல்லது.
கண் திருஷ்டி, வாய் திருஷ்டி, திருஷ்டி தோஷங்கள், மக்கள் அழுகை, வீட்டில் சண்டைகள், உடல்நல பிரச்சனைகள் முற்றிலும் நீங்கும். இந்த பூசணிக்காய் நமக்கு திருஷ்டி ரீதியாக மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நல்ல பலனை தரும், நம் வாழ்க்கையை மாற்றும், நமக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களை அருளும், எந்தவித சிரமமும் இல்லாமல் இருக்க உதவும். பூசணிக்காய் வாங்க இந்த அமாவாசை மிகவும் நல்ல நாள். அதனால் பூசணிக்காயை இந்த நாளில் வாங்கி சமையலில் பயன்படுத்தவும் அல்லது வீட்டின் வாசலில் தொங்கவிடவும். உங்கள் விருப்பப்படி எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்பதால் நீங்களும் இந்த அமாவாசை நாளில் பூசணிக்காயை வீட்டிற்கு வாங்கி வந்து நல்ல பலன்களை பெறுங்கள். இனி இரண்டாவது பொருள் என்னவென்றால் வெல்லம். வெல்லம் என்பது மிகவும் புனிதமானது. வெல்லம் மிகவும் சக்தி வாய்ந்தது. வெல்லத்தால் பரிகாரம் செய்தால் நிச்சயம் பலன் கிடைக்கும். வெல்லம் ஒரு சுத்தமான பொருள் என்பதால் வெல்லத்தை வீட்டிற்கு கொண்டு வந்தால் நமக்கு அதிர்ஷ்டம் வந்து சேரும். வெல்லம் தங்கத்திற்கு சமமானது என்று ஒப்பிடுவார்கள். வெல்லம் அனைத்து தெய்வங்களுக்கும் மிகவும் பிடித்தமான பொருள். வெல்லம் மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதால் இந்த நாளில் நீங்கள் மறக்காமல் வெல்லத்தை உங்கள் வீட்டிற்கு வாங்கி வந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அபரிமிதமாக வந்து சேரும். பண பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். அம்மன் உங்கள் வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு ஐஸ்வர்யத்துடன் நல்ல ஆரோக்கியத்தையும் அளிப்பாள். இந்த அமாவாசை நாளில் வெல்லத்தை வீட்டிற்கு கொண்டு வந்த பிறகு சிறிது நேரம் பூஜை அறையில் வைத்து பின்னர் அந்த வெல்லத்தை எடுத்து சமையலுக்கு பயன்படுத்தலாம். இல்லையெனில் அந்த வெல்லத்தால் நாம் ஏதாவது நைவேத்தியம் செய்து லட்சுமி தேவிக்கு சமர்ப்பிக்கலாம். இப்படி செய்தாலும் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதால் அமாவாசை நாளில் கால் கிலோ, அரை கிலோ அல்லது 1 கிலோ என உங்கள் விருப்பப்படி சிறிதளவு வெல்லத்தை இந்த நாளில் தவறாமல் வீட்டிற்கு கொண்டு வாருங்கள். இப்படி வெல்லம் கொண்டு வந்தால் மிக அற்புதமான பலன்களை நாம் காண்போம். வெல்லத்தை கொண்டு வந்தவுடன் அதை பயன்படுத்த வேண்டாம். லட்சுமி தேவியின் படத்திற்கு முன் சிறிது நேரம், அதாவது ஒரு கால் மணி நேரம் வைத்து எடுத்து விடுங்கள், அது போதும். பின்னர் அந்த வெல்லத்தை சமையலுக்கோ அல்லது நைவேத்தியங்களுக்கோ பயன்படுத்தலாம். அது உங்கள் விருப்பம். அதன் பிறகு மூன்றாவது பொருள் என்னவென்றால் இந்த பொருளும் மிகவும் சக்தி வாய்ந்தது. இது லட்சுமி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பொருள். இந்த பொருளால் நமக்கு நல்ல பலன் நிச்சயம் கிடைக்கும். இந்த பொருளால் வருமானம் பெருகும், செல்வம் கிடைக்கும். அந்த பொருள் என்னவென்றால் கடுகு. நாம் சமையலில் பயன்படுத்தும் கடுகு இருக்கிறது அல்லவா? அந்த கடுகு லட்சுமி தேவிக்கு மிகவும் பிடித்தமானது. அதனால் இன்று கடுகு வீட்டிற்கு கொண்டு வர வேண்டும். கடுகு வீட்டிற்கு கொண்டு வந்தால் அந்த கடுகோடு லட்சுமி தேவியும் நம் வீட்டில் வந்து சேருவாள் என்று புராணங்கள் கூறுகின்றன. கடுகு வீட்டிற்கு கொண்டு வந்த பிறகு அந்த கடுகை கொண்டு நீங்கள் பல வகையான பரிகாரங்களை செய்யலாம். இல்லை என்றால் இவற்றையும் நீங்கள் தினசரி.